அந்த பக்கம் பண்டிய கூட்டத்தையே கொண்டு விடுங்கடா இந்த பக்கம் சிங்கிள் சிங்கிள் சிங்கிளாவே நிக்கிறேன் நான் அடே நீ இங்கே இருக்கல எப்படி படலிக்க போன எல்லாருக்குமே தெரியும் உடம்ப பேராதனை வைத்தியசாலைக்கு வந்து என்னுடைய உடம்ப ஃபுல்லா எடுக்க சொல்லி எழுதி கொடுத்திருக்கிறேன் அவனால பாவம் தான் அவனால் மீதாவது சாப்பிட உடக்கத்தானே வேணும் தமிழன் தமிழராகவே இருப்பாடாப்பா

என்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே நான் அரசியல் போகிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏழு மண்டால் சத்தியமுத்தி ஐயாவோ கூட்டின்னு வாங்குவோம் ஏழு மண்டால் கீரீஸ்வரன் ஐயா கூட்டின்னு வாங்க ஏழு மண்டால் இந்த கரப்பான் போட்டிகளை பிடித்து கொண்டு வரவு நாங்கள் அடிப்போம் எந்த அமைச்சரையோ எந்த அரசியல்வாதியோ கொண்டு வாங்கோ ஒரு பப்ளிக் டிபேட்டுக்கு நாங்கள் வீட்டில் கரண்டியால் சாப்பிடறதுல தானே ராசா வீட்டில் சாப்பிட்ற என்னதுல கையால கை கலவுரம் அவளுங்க இல்லை தானே ஸோ திங்க் அபவுட் இட் வீல் சேஞ்ச் நாங்கள் வெள்ளக்காரன் தன்னோட தமிழ் நம்மளும் தமிழராகவே இருப்போம் மேடாப்பா ஒரு மிக்சரை வண்டி அந்த மிக்சர் போகணுண்டு அடியால் ஓட்டையை போட்டு ஏவன் ஐஸ்கிரீமும் மேலாலையும் குடிச்சு கீழாலையும் சாப்பிட்டு கொண்டு வர ஆக்கள் தான் என்னங்க என்ன படி வசப்படா இந்த புக்கே கையில் வண்டி சாப்பிட்டு சுவரில் வண்டி தேய்க்கிறாக்கள் தான் என்னங்க கழுவாமல் பி வெரி ப்ராக்டிக்கல் வை ஐ ஒன்ட் டூ இட் என்ன நான் ஏன்னு அதை செய்வணும்னு நினைக்கிறேன்னு சொன்னால் தர்ஸ் தஸ் ஆர் யூ கோ இன்சைட் த பீப்புள் அப்படின்றா தான் நீங்கள் மக்களோட மக்களாகலாம் வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அச்சுனா எனக்கு ஒரு ரெண்டு மூன்று அட்வைஸ் வந்தது அதாவது வந்து நேட்டு பெட்டில் இருந்தபடியில் ஆகி போட்டதுன்னு சொல்லி பெட்ஷீட்டால் பொறுத்தபடியில் ஆகி போட்டேன்னு சொல்லி அதை விட சொல்லி நான் ப்ரொஃபஷனாக இல்லைன்னு சொல்லி அதாவது ஒரு டாக்டராக இருந்தோம்ன்னு ப்ரொஃபஷனலாக இல்லாமல் வந்து வீடியோ போட்டு வந்திருக்கேன் சொல்லி ஓகே எனக்கும் அது நல்ல ப்ரொஃபஷனலாக கதைக்க விருப்பம் நானும் ப்ரொஃபஷனலாக கதைப்பேன் நல்ல அண்ட் ப்ரொஃபஷனலி ஒரு டாக்டர் ஒரு ப்ரொஜெக்ட் மேனேஜர் ஒரு பிஎம்பி ஒரு லோகியர் நீங்கள் ஒரு ஆச்சை நீங்கள் என்ன பண்ணணும்னா சொல்லி கொள்ளலாம் ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு நல்ல அப்பா வடி பட் த வே யூ வாண்ட் கால் மீ ஐ கேன்ட் ட்ராக் டு இன் அ ப்ரொஃபஷனல் வே லைக் யூனோ எதுக்கு நடிப்பானுன்றது தானே இந்த கேள்வி எதுக்கு நாங்கள் நடிக்க வேணும் அதாவது நாங்கள் யூனோ சம்டைம்ஸ் வென் ஐ கோ தமிழ சொல்கிறோம் சில நேரங்களில் வந்து நாங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிக்கல ஸோ யூனோ வில் டேக் திஸ் அண்ட் அப்ரோன் அப்படி அண்ட் லைக் சில பேர் வந்து இங்கிலீஷ் லேங் இட்ஸ் லைக் அடே நீ இங்கே இருக்கில்ல எப்படி படலிக்க இல்லை இருக்குமே தெரியும் இப்போ வந்து அந்த முரளி அந்த வேறு பற்றி தான் நான் கதைக்கிறேன் சரிதானே எங்களுடைய ஐயா முரளிவள்ளிபுர்ணா தானேங்கள்ட்ட பெருவங்க டப்படி இந்த துண்டை மட்டும் போட்டு வழியால் வேடியா போட்டுருவாங்க எங்களோட ஒரு சொல்லி இருக்கிறார் அவர் வந்து கொம்யூனிட்டி மெடிசன் சமூக ஊடகம் படித்தவரால் அவர் நான் சம்பந்தமாக எல்லாம் எழுதியிருந்தார் பிறகு திருப்பி அடிவாடன்னு சொல்லி நீ அடித்தப்பறம் திருப்பி அடிக்கிறதில் ஒரு பிழையும் இல்லை இல்லையோ சரியா அவர் வந்து காய் கேட்கப்படுத்தாங்க ஏன்னா டாக்டர் தீப் இப்போ இந்த வீட்டை போய் சாப்பிடுங்க சோறு பழைய புட்டு மிச்சம் இடியப்பமா எல்லாத்தையும் அப்படி கொள்ளாக்கி போட்டு அந்த அப்படி அடிக்கிறது பட் வழியில் ஹலோ டாக்டர் ஏண்டா நடிக்கிறீங்க நான் வந்து வாழ்க்கையில் நடிக்க மாட்டேன் நான் ப்ராக்டிக்கலான ஆள் நான் எப்படி இருக்கிறேனோ அதே மாதிரி தான் இருப்பேன் எனக்கு அப்படி நடிக்க வேணுமென்ற தேவையும் இல்லை எனக்கு வடிவாக சொல்கிறேன் என்றால் இப்போ கனவேறு கால் பண்ணி சொல்லிங்கன்னா நீ வந்து பைன் போத்ரோட போட்டிருக்காயின்னு சொல்லி உண்மையாகவே நான் பயன் குடிக்கிறேன் கடவுள் அறிய நான் வயன் அன்ல சதவைஸ் எங்கேயாவது போய் ஒன்றும் இல்லாமல் இருக்கிற நேரங்களில் பயன் குடித்தாலேயே சத்தியமாக நான் பயன் குடிக்கிறேன் அதோடு எங்கள்கிட்ட கொலேஜ் கொலேஜ் ஆஃப் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் சொல்லி எங்கள்கிட்ட கொலேஜில் நடக்கிற பாட்டி இரவு பாட்டியில் கூட நான் குடிக்கிறே இல்லை அதுக்கு வந்து ஒரு முறை நாங்கள் ஃபஸ்ட் இயரில் இருக்கிறக்குள்ள எங்களை தான் அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டது எங்கள் பாமினி அக்கா தர்ஷனன் எல்லோரும் பார்த்து கொண்டு போய் நினைக்கிறேன் அப்போ வி வேண்டும் என்னச்சு சார் அண்ட் தென் அது பிறகு அவங்க கேட்டாங்க ஸோ பார் ஏர் எடுத்து நடத்துறது அதாவது பார் எடுத்து நடத்துறேன்னு சொன்னால் வளமே என்ன நடக்குதுன்னு சொன்னால் இந்த கொலிஸ்டேஷன் தான் எல்லோரும் குடிச்சு ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஷோட்டோண்டு இருந்தால் பிறகு முழு சாமானும் அதாவது போத்திரெல்லாம் ஓடிடும் நடந்து காலால் நடந்து ஓடிடும் ஒரு ஐம்பது போத்தில் ஒன்று வார மாட்டோம் பயங்கவன் எனக்கு கவலை என்னடா எனக்கு அதை திருப்பி செய்கிறா போயிட்டு நான் அட்மின் விட்டுருவேன் இட்ஸ் ஓகே அப்போ என்னடுதான் அதை பொறுப்பாக தாரங்கள் நீதான் எங்கள்கிட்ட கொலிஜின்ட பாமேன் சொல்லி எனக்கு அந்த இடத்துக்கு எனக்கு ஒரு நம்பிக்கையே வச்சுருந்தது அதாவது நான் போத்தில் களவெடுக்க மாட்டேன் போத்தில் கொண்டே வீட்டை சேர்க்க இண்டை வரைக்கும் ராசா நான் நினைச்சிருந்தால் போத்தில் எடுத்துக்கொண்டே வீட்டை குடிச்சிருக்கலாம் இவன் எனக்கு குடிக்க தெரிஞ்சு நான் எல்லோரையுமே குடிக்க சொல்லி போட்டு எல்லோருமே பாட்டியில் குடிக்க சொல்லி ஹோட்டல் நடக்கிற எல்லோருமே குடிக்க சொல்லி போட்டு நான் எல்லோருக்கும் விட்டு கொடுக்குறது ஃபேமஸான ஒரு ஃபோட்டோண்டுருக்கு நான் தான் போடுறேன் ஸோ அப்படி ஒருத்தர் இருந்த ஒருத்தனை കടശിയാൻ തന്നെ കൊണ്ടുവിറ്റിങ്ങനെ കവലയായി കിടക്കുന്നത് എന്താണ് ഐ ആം വെരി പ്രാക്ടിക്കൽ ഉണ്ടിക്കലേ ചെന്നാൽ നാ മാറ്റോട്ട് പേ പ്ലൊഫനലാണ് വന്ന് നാ ഒരു ഫോറമോണിൽ കഥ കേക്ക ഐ കി വെരി പ്ലൊഫനൽ ലൈക്ക് യൂണോ ആനാൽ നാങ്ങൾ സാധാരണ കഥ കേക്കില്ല ശിവാണേണ്ട പട്ടിക്കടയിൽ നൂറ് ഗ്രാം മിക്ചറെ വണ്ടി അത് മിക്ചർ കോൺണ്ടടിയാല ഓട്ടിയെ പോട്ട് ഈവൻ ഐസ്ക്രീമും മേലാളെയും കുടിച്ച് കീഴാലെയും സാപ്പിട്ട് കൊണ്ട് വരാ ആകൾ തന്നെ என்ன மாதிரி வசூக்கையை கையில் வடித்து சாப்பிட்டு சுவரில் வண்டி தேய்க்கிறாக்க தானே நாங்கள் கழுவாமல் பி வெரி ப்ராக்டிக்கல் வை ஐ டு டூ இட் என்னென்ன நான் ஏன் அதை செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொன்னால் தட்ஸ் தட்ஸ் ஆ யூ கோ இன்சைட் த பீப்புள் அப்படின்றா தான் நீங்கள் மக்களோட ஆகலாம் எங்களுடைய அமைச்சர் மாதிரி சந்திக்கணும் எங்களுடைய எம்பி மாதிரி சந்திக்கணுமென்ட்டு சொன்னால் ஆறு மாதத்துக்கு எடுக்கும் நான் நீங்கள் விரும்பி ஒரு அமைச்சர் பதவிக்கோ அல்லது ஒரு எம்பி பதவிக்கோ வந்தால் ஒவ்வொரு நாளும் ஒரு இருபது நிமிஷம் யூடியூபர்ஸுக்கு ஸ்பெஷல் வீடியோ அவனும் பாவன் தானேட அவனாலும் ஏதாவது சாப்பிட விளக்கத்தானே விடணும் எவ்ரிபடி ஷூட் இவன் இஃப் ஐ டை நான் என்கிற உடம்பை பேராதனை வைத்தியசாலைக்கு வந்து என்னுடைய உடம்பை ஃபுல்லாக எடுக்க சொல்லி எழுதி கொடுத்துருக்கிறேன் நீங்கள் பேராதனை வைத்தியசாலையில் போய் பிளானிங் யூனிட்டில் உங்களுடைய டவுட் என்றால் கேட்டு பார்க்கலாம் நிரோஷாமிஸ் என்று சிங்கள இருக்கிறார் அவ தான் அந்த பேராதனை வைத்தியசாலை இறந்தபின் உடல் தானம் என்று சொல்லி முதன் முதலாக எங்களுடைய பேராதனை வைத்தியசாலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஜூலை மாத பகுதியிலே வைத்தியர் அர்ஜுன ஜில சார் அவர்களுடைய இதிலே பின் அவயவங்கள் தானம் என்ற விஷயத்தில் வந்து ஃபர்ஸ்ட்டாக பேர் அதனை தான் கொண்டு வந்திருந்தது அதாவது நாங்கள் நாங்கள் உதாரணத்துக்கு நான் ஆக்சிடென்ட் பட்டு எந்த பிரெயின் டெத் ஆகிட்டால் எங்கள் ஹார்ட் இருக்கும் என் லிவர் இருக்கும் எந்த கிட்னி இருக்கும் எந்த ரெட்டினா இருக்கும் அது இந்த என்னுடைய கண்கள் இருக்கும் அவரை எல்லாம் எல்லாம் என்ன என்னுடைய உடம்பை எரிக்க வேண்டாம் நான் இறந்தால் ஆக்சிடென்ட் பட்டு இந்த பிரெயின் டெத் வந்தால் அல்ல ஹார்ட் டெத் வந்தால் என்னுடைய உடம்பின் அவயவங்களை வெட்டி அது தேவைப்படுவர்களுக்கு பொறுத்துவதற்கு நான் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் உங்களுக்கு டவுட் என்றால் பேரதினை வைத்தியசாலையினுடைய பிளான் யூனிட்டுக்கு கால் பண்ணி மிரோ நிரோஷாமிஷன் வாழ் இருக்கிறேன் இங்கிலீஷ்லையும் கேட்டு பார்க்கலாம் என்னோட டாக்டர் வாழ் இருக்கிறோம் அவடோட பேரும் ஞாபகம் இல்லை தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக அந்த இனிஷியேட்டிவை கொண்டு வரைக்குல அந்த ஃபோம் இருக்குது தானே அப்ளிகேஷன் ஃபார்ம் அதை அடிக்கிறதுக்கு எங்கள் எங்களோட யூனிட்டி தான் வந்தவன் நாங்கள் தான் ஃபோட்டோப்பி எடுத்து கொடுக்குறாங்க அப்போ நான் கே மிஸ்ன்னு சொல்ல நாங்கள் வந்து டெத்து வந்த பிறகு டொனேஷன் பண்ணுறதுக்குரிய அந்த ஆறாவது விரும்பினா தரலாமெண்டா ஃபஸ்ட் ஃபோமாக ஃபோட்டோ காப்பி அடித்து கொடுத்துட்டு அதில் ராமநாதன் அடிச்சினாலும் சைன் பண்ணி கொடுத்த நான் நான் இப்போவோ இன்ற உடம்பை பேரதனையே கொடுத்துரு கண்ணில் இருந்து இந்த உடம்பு வந்து நாளைக்கு நீங்கள் என்ன சுட்டாலும் தலையில் சுடுங்கமோ பிரெயின் டெத்தாயிரம் எல்லோரும் சொல்லி கொண்டிருக்கணும் அப்படி சொல்லாத சொல்லாத என்று ஏனென்றால் அப்படி இருந்தால் கூட நான் இந்த உடம்பு பேரதனை வைத்தியசாலை வந்து எடுத்துக்கொண்டு போயிடேன் நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ அவங்க வந்து வேண்டுகொண்டு போயிடுவாங்களா என்னால் என்னால் இன்றை உடம்பு அவயவங்களால் இன்னும் ஒரு பத்து பேர் கிட்னி இருக்கிற இல்லாத ஒரு இளம் பிள்ளை ஒரு புது பிள்ளை உண்டு அல்லது வந்து கண் தெரியாத ஒரு ஆளுக்கு போகும் என்னுடைய இதயமாக இருக்க எடுக்கப்பட்டால் எனக்கு தெரியாது ஹார்ட் ட்ரான்ஸ்பிளான் செய்கிறார் ஸ்ரீலங்காவில் ஒரு ஆளுக்கு போகும் எடுக்கக்கூடிய எல்லாம் போட்டு மிச்சம் முழுக்கத்தை மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு படிப்பதற்காக நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எழுதி கொடுத்துட்டேன் இதையும் உங்களால் ஒரு அரசியல்வாதியால் துணிந்து அதை எழுதி கொடுக்க முடியும் என்றால் தயவு செய்து எழுதி கொடுக்கவும் ஆரோரால் போட்டிருந்தால் இந்த ஐயாவுக்கு வந்து பார் இருக்கான்னு உங்களுக்கு தெரிய மாட்டேன் சரி பார் இல்லையன்டே வச்சு கொள்வோமே இளம் இளம்பொடியலுக்கு ஐயா மாதிரி இந்த இந்த வயசு போனால் ஐயா மாரி இளம்பொடியல் எதிர சொல்கிறதா என்ன குடு அடிக்கிறாங்களோ மோட்டர் சைக்கிளை ஓடித்துறாங்க ஆர்டிஏ கூடுது ஆக்சிடென்ட் கூடுதுண்டு நாங்கள் இது வரைக்கும் இளம்பொடியலுக்கு என்ன செஞ்சிருக்கிறோம் ஸ்கூலில் படிக்கிறாங்க தான் ஜெஃப்னா என்ன வந்து நூறுக்கு மேலே த்ரீ வருது இல்லைன்னு சொல்லலை படிக்காம ஒரு கொஞ்சம் பேர் ரோட்டில் நிற்கிறாங்க அதான் என்ன செஞ்சுருக்கிறேன்னாங்க நான் கதைப்பம் இப்போ மற்றது அந்த ஒரு அண்ணவராள வீடியோ வந்து போராளிகள் சம்மந்தமான ஒரு வீடியோ வந்து அண்ணாவரால் போட்டிருந்தவர் எனக்கு அதை பார்க்க சரியான கவலையாக இருந்தது என்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே நான் அரசியல் போகிறேன்னு சொல்லிடுறேன்னு உங்களுக்கு ஸோ நான் போய் தான் நான் சில பேர் என்னை கேட்டுக்கொண்டுருந்தேன் என்ன திடீரென்னு நீ அரசியலுக்கே போக மாட்டேன் நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க அதாவது நான் உங்கள்கிட்ட நான் கேஷுவலாக தான் டக்கு இந்த இன்டர்வியூஸ் பட் இஃப் யூ வாண்ட் சி மீன் த ப்ரொபர் இன்டர்வியூ யூ கேன் சி மீன் அ ப்ரொபவே கன பல திறப்பட்டாக்கள் கண பேர் அட்வைஸ் பண்ணாங்க ஐ லைக் இட் எனக்கு எல்லோருடைய அட்வைஸையுமே எனக்கு கேட்குறது விருப்பம் கேட்குறது விருப்பம் ஆனால் அதன்படி நான் செய்கிறேன் ஏனென்றால் நான் சொல்கிறதே நான் கேட்குற வழக்கம் எனக்கு இல்லை ஓகே தேங்க்யூ ஸோ மச் நான் கிளம்பரன் கதைக்கலை உங்களுக்கு டைமே வேஸ்ட் ஆகுறேன்னு நினைக்கிறேன் ஆனால் இப்போ போட்ட உடனே ஆயிரம் பேர் இந்த லைவுக்கு வாரியன்னு சொன்னால் சம்திங் இஸ் தியா நாங்கள் நாளைக்கு யாழ்ப்பாணத்தில் சந்திப்போம் முக்கியமான ஊடகங்கள் வந்து என்னோட கேட்டிருக்கணும் அவர்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடியது ஏழு மண்டால் இந்த கரப்பான் பூர்த்திகளை பிடித்து கொண்டு வரவு நாங்கள் அடிப்போம் எந்த அமைச்சரையோ எந்த அரசியல்வாதியோ கொண்டு வாங்க ஒரு பப்ளிக் டிபேட்டுக்கு சம்பந்தப்பட்ட ஃபேஸ்புக்கில் கூடறேன் தானே கொஞ்சம் பேர் அவையாவது கூடி அந்த பக்கம் பாண்டிய கூட்டத்தையே கொண்டு விடுங்கடா இந்த பக்கம் சிங்கிள் சிங்கிள் சிங்கிளாவே நிக்கிறேன் நான் சரிதானே அங்கால ஒரு இருபது பேரை கூட்டிட்டு வாங்கோ இங்கல் பக்கம் நான் எந்த ஊடகம் ஐபிசிக்கு திருப்பியும் சரஞ்ச் பண்றேன் ஏழு மண்டல் சத்தியமூர்த்தி ஐயாவோ கூட்டின்னு வாங்குவோம் ஏழு மண்டல் கேதீஸ்வரன் ஐயாவோ கூட்டின்னு வாங்குவோம் ஏழு மண்டால் யாராவது ஒரு பிரச்சனை பட்டார்களோ என்னமோ கூட்டிட்டு வாங்குவோம் நான் கதைப்பான் யார் வெல்றதோ யார் தோக்குறது பார்ப்போம் எனக்கு பிரபஞ்சனாலும் கதைக்க தெரியும் சாதாரணமாக ஷேர்ட்டை மடித்து விட்டுட்டு சப்பாத்த காலடி கரையில் வச்சுட்டு நீ போட்டு கிரிக்கெட் ஆடவும் தெரியும் எனக்கு சரிதானே தேங்க்யூ ஸோ மச் நாளைக்கு பெரும்பாலும் நாளைக்கு பாஸ்கெட் பால் மேட்ச் ஒன்று இருக்கும் ஜெஃப்னா இண்டோ கோலேஜில் நான் சம்மந்தமான அப்டேட் பண்ணுறேன் அதில் எங்களுக்கு ஃபைனல் மேட்ச் இருக்குது நான் போய் இப்படி ஆடுவேன் എനിക്ക് സപ്പോർട്ട് പണ വരുമ്പോൾ യാർ പണം വെന്ത്ക്കു കേട്ടിട്ട് അത് അപ്ഡേറ്റ പോ സപ്പോർട്ട് പണ വരും നാളെ ഫൈനൽ മാച്ച് ജോലി സ്റ്റാസോടെ എൻ്റെ സ്കൂൾ ടീമോട് സ്പുട്നിക്ക ടീമുകാട്ടി നമ്മൾ യാരമണോട് പാസ്കറ്റ് ബോൾ മാച്ച് നടക്കും ഓക്കെ வந்து நீங்கள் பார்க்கலாம் தேங்க்யூ ஸோ மச் நான் என்ன இந்த வீடியோமா எடுத்து நான் சொன்னேன் அந்த ப்ரொஃபஷனலாக கதைக்க சொன்னேன் நாங்கள் ப்ரொஃபஷனலாகவும் கதைப்போம் நாங்கள் வீட்டில் கரண்டியால் சாப்பிட்றதுல தானே ராசா வீட்டில் சாப்பிட்ற என்னதில் கையால் கை கழுவுற ஒழுங்குங்க இல்லை தானே ஸோ திங்க் அபவுட் இட் வீழ்ச்சியு நாங்கள் வெள்ளைக்காரன் இல்லை தமிழும் தமிழராகவே இருப்போம்டாப்பா மேடாப்பா உள்ள காரனாகவே இருந்துட்டு போகட்டும் முக்கியமான சொல்ல விஷயம் வந்து அந்த அண்ணாவில் வீடியோ பார்த்தோம்னு சரியான நெஞ்செல்லாம் எல்லாம் நான் தேர்தலுக்கு போனால் நான் அரசியல்வாதி ஆயினால் என்னுடைய முதலாவது வேலை போரால் பாதிக்கப்பட்ட போரில் இருந்த போரில் அவயவங்கள் இருந்த சகல பேருக்கும் முதலாவதாக அவர்களுடைய எதிர்காலத்தை மாற்றி போட்டுத்தான் என்னுடைய அடுத்த வேலை இருக்கும் தேங்க்யூ ஸோ மச் நாங்கள் மறுபடியும் சந்திப்போம் உங்கள் எதிர்கால திட்டங்களை தற்போது பொதுவழியில் பயிர வேண்டாமனு நினைக்கிறேன் பரவாயில்லை இப்போ நான் இதை போட்ட உடனே எங்களுடைய அமைச்சர் மாட்ட போன்ற ஒடிப்பு நாங்கள் நாடு முன்னாள் போராளிகள் எல்லாரையும் மீட்டமைக்கிறம் உண்டு உடனே எங்களுடைய அரசியல்வாதிகள் தங்களோட தேர்தல் விஞ்ஞானத்தில் போட்டால் பிறகு நான் இந்த டொப்பிக்கை மாற்றிடுவேன் ஆனால் நான் எங்களோட சகோதரத்துக்கும் எங்கட എക്കാണ്ടി ഒരു കാലത്തിൽ കയ്യില കാലിൽ ഉടമ്പട വെടി വിടു പീ സേറി മണ്ടില പീ സേറി രോട്ട് വഴി നിൽക്കുക എൻ്റെ കയ്യാല തൂക്കി കൊണ്ട് അവരുടെ വാഴയെ നാ മാ അത് നമ്മൾ മാറ്റുവോം അത് വെയിറ്റ് പണുങ്ങോ താങ്ക് യു സോ മച്ച് ഡോക്ടർ രാമനാഥൻ അർച്ചു എം എസ് ബി എസ് ഹോസ്പിറ്റൽ ചാച്ചേരി